நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக சந்தித்திருக்கின்றோம். சமகாலத்தில் பேசப்படுகின்ற ஒரு நகர்வுகளாக இந்த தையிட்டி விகாரை காணப்படுகிறது. குறிப்பாக சொல்ல போனால் ஜனாதிபதி anura kumara dissanayake யாழுக்கான விஜயத்தினை கடந்த தினங்களில் மேற்கொண்டிருந்தார். அந்த இடங்கள்ல வந்து அதாவது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சாரங்களை ஒட்டி என்று கூட சொல்லலாம். இந்த இடங்கள்ல மக்கள் நலன் சார்ந்து பல விடயங்கள் பேசப்பட்டு கொண்டிருந்தது. அந்த இடத்துல ஒரு விடயம் தான் இந்த தையிட்டி விகாரை சார்ந்து பேசப்பட்டிருந்தது. ஈழத்தமிழ்குடைய மிகப்பெரிய அதிர்வலைகள் வந்து கடந்த 2 ஆண்டுகளுக்கு அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயம் இலங்கை ராணுவத்தினால் ஆக்கிரமிக்கப்பட்ட இந்த தையிட்டி திச விகாரை, அந்த விகாரை விவகாரம் வந்து தமிழ் சிங்கள தரப்புகளுடைய பூதாகரமான ஒரு பிரச்சனையாக இருந்து வருகின்றது என்று சொல்லலாம். நில உரிமையாளர்களுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் கடந்த 2 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக அது சார்ந்து தங்களுடைய போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். தமிழர்களின் நிலங்கள் ஆக்கிரமிப்பு, அந்த நிலங்கள் மீது தங்கள் கடவுகளை, அதாவது தமிழர்களுடைய நிலங்களை ஆக்கிரமித்து அந்த நிலங்கள் மீது தங்கள் கடவுளை குந்த வைத்திருக்கின்ற அந்த ஆக்கிரமிப்பு மனோபாவனத்தை வந்து இலங்கையின் சிங்களவர்கள் மாற்றப் போவதில்லை என்பதே உறுதியான ஒன்றாக இருந்து வருகிறது. ஏனென்று சொன்னால் இந்த விகாரையை அகற்றி விட்டு வேறு அவர்களுக்கான நிலத்தை கொடுக்க போகிறார்களா இல்லாட்டி விகாரையை இடிக்க போகிறார்களா என்று சொன்னால் இல்லை. அந்த ஒரு மனம் வந்து அவர்களுக்கு என்று மாறப்போவது இல்லை. அவர்களுடைய தெய்வம் இருக்கத்தான் செய்ய போகிறது. ஆனால் இந்த காணி உரிமையாளர்கள் தான் தங்களுக்கான மாற்று நடவடிக்கை சார்ந்து சிந்திக்க வேண்டும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடுமோ இல்லாட்டி இதுதான் நிதர்சனமாக இருக்கிறது என்பதை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலங்களை ஆக்கிரமித்து அந்த நிலங்கள் மீது தங்கள் கடவுள்களை வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதில் தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்காக யாழ்ப்பாணம் வந்திருக்கின்ற ஜனாதிபதி anura kumara dissanayake திசவிகார பிரச்சனை வந்து இலகுவுல வந்து தீர்க்கப்பட வேண்டிய தீர்க்கக்கூடிய ஒரு விடயம் என்ற விடயத்தை சொல்லி இருக்கிறார். அதாவது வந்து அதனை மையப்படுத்தி இருக்கின்ற வடக்கினுடைய அரசியல் அதிலிருந்து நீங்க வேண்டும். வடக்கினுடைய அரசியல் அதிலிருந்து நீங்கிட்டு சொன்னா வந்து திசவிகாரனுடைய விகாரதிபதி விகாரபதி பிக்கு ஒருவரும் நில உரிமையாளர்களும் சேர்ந்து இணைந்து பேசி இலகுவாக அந்த பிரச்சனைக்கான தீர்வினை கண்டுவிட்டிருக்கலாம் இல்லாட்டி கண்டிருக்கலாம் என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். இங்கு தொடர்ச்சியாக ஒரு அழுத்தத்தை இந்த விவகாரத்தில் வழங்குகின்ற கஜேந்திரகுமார் அணி அதனை நீக்க வேண்டும் என்ற அப்பட்டமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார் ஜனாதிபதி. அதன் இலகுவாக இந்த பிரச்சனைகளை உரிமையாளர்களோடு பேசி தீர்க்கலாம் என்றார். அப்படியானால் அந்த அப்பாவி மக்களோடு அடாவடித்தனம் புரிந்து திரிகின்ற பிக்களை பேச வைத்து தீர்வை பெறுவது என்பது கல்லில் நார் உரிப்பதற்கு சமமா இல்லையா என்ற ஒரு விடயம் இருக்கின்றது. தீர்வு என்ற ஒரு அந்த மக்களை மிரட்டி பின் வாங்க போவதும் தான் தீர்வா? நிச்சயமாக விகாரை அகற்றப்பட போவதில்லை. அப்படியானால் மக்களின் நிலங்களை வந்து விழுங்குவதுதான் திட்டமா என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தீர்வு தொடர்பாக பேச்சு நடத்த அழைப்புகள் வந்து அழைக்கப்பட்ட அந்த தரப்புகள் வந்து பார்க்க ஏதோ கிணறு வெட்ட பூதம் வந்த கதை போன்றுதான் இருக்கிறது என்ற விடயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருந்தாலும் ஜாரிந்த நாக விகாரை பிக்கு இவர் தொடர்பாக தொடர்ச்சியாக தமிழ் விவகாரத்தில் புலமைத்துவ ரீதியாக ஆராய்ந்து அணுகுகின்ற தளம் இப்படி பதிவு செய்கிறது என்ற ஒரு விடயத்தை நாங்கள் சொல்லுகின்ற பொழுது நாகவிகார விகாரபதி ஸ்ரீ விமல தேரர் அவர்கள் இணைந்து தையிட்டி விகார வந்து சட்டவிரோதமான விகாரைக்கு தீர்வு காண முடியும் என்று anura kumara dissanayake சொல்லியிருக்கிறார். ஆனால் ஸ்ரீ விமல தேரரின் பங்கேற்புடன் தான் தையிட்டியில் வந்து சட்டவிரோதமான விகாரைக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. அடிக்கலை வந்து ஆளுநர் ரெஜினால்ட் கூரோவினால் நாட்டப்பட்ட விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல விமல தேரனுடைய பங்கேற்போடு தான் அங்கு 100 அடி உயரமான தூபிக்கான அடிக்கல் ஜெனரல் சவேந்திர சில்வாவினால நாட்டப்பட்டிருந்தது. கடந்த சில வாரங்களுக்கு முன் சட்டவிரோத விகாரை குழுவினால மற்றொரு கட்டுமானமும் ஸ்ரீ விமல தேரரின் பங்கேற்புடன் தான் அதிகாரிகளினால் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. அதாவது சட்டவிரோத விகாரையின் கட்டுமான பணிகள் விமல ரத்தன தேரனுடைய ஒத்துழைப்போடு தான் நடந்த விடயத்தையும் இங்கு சொல்லக்கூடியதாக இருக்கிறதாக. அதே போலதான் ஆரியகுலத்தின் மைய பகுதியில் ஒரு தியான மண்டபத்தை அமைக்க முயற்சித்து வருகிறார்கள். இதே போன்றதொரு பகுதியை வந்து சுற்றுலா மையமாக அபிவிருத்தி செய்வதற்கு தடையும் செய்து வருகின்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இவ்வாறான அத்துமீறல்களில் ஈடுபட்டு வருகின்ற இந்த ஸ்ரீ விமல தேரர் என்கின்ற மகானையும் சட்டவிரோத தையிட்டி விகாரை விகாராதிபதிகளை இணைந்து பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும் என அனுர கதை சொல்லி இருக்கிறார் என்றவாறான நகர்வுகள் தற்போது சமூக வலைத்தளங்களில் உலாவி வருகிறது. ஏதாவது நிறைவேற்று அதிகாரம் மற்றும் 3ல் 2 நாடாளுமன்ற பெரும்பான்மை பலம் கொண்டிருக்கின்ற ஆட்சியாளர்கள் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடும் பிக்குகளின் தயவில் தீர்வை காண முடியும் என ஏமாற்றுகிறார்கள் என்ற செயற்பாடு இருக்கிறதாகவே இராணுவத்தினர் தொடர்ச்சியாக இந்த கட்டுமானங்களில் ஈடுபட்டது குறித்தோ அல்லது இராணுவ நிர்வாகத்தின் கீழ் விகாரை இருப்பது குறித்து கூட விசாரிக்க தயாரில்லை. சட்டவிரோத கட்டுமான திறப்பு விழாவில் அரசாங்க அதிகாரியாக காவல்துறை அதிகாரி ஒருவர் எவ்வாறு கலந்து கொண்டார் என்பது குறித்து வாய்க்கு திறக்க கூட அங்கு தயாரில்லை. ஆனால் பயங்கரவாத தடுப்பு பிரிவு அப்பகுதி மக்கள் மீது போராட்டங்களில் ஈடுபடுகின்ற பெண்கள் உட்பட செயற்பாட்டாளர்கள் மீதும் விசாரணைகளை ஏவி தொடர்ந்து அச்சுறுத்தி வருகின்றார் என்ற விடயம் இருக்கிறது. இதெல்லாம் இருக்கின்ற பொழுது மறுபுறம் விகாரை அமைந்துள்ள அந்த பகுதியில 406 சிங்கள குடும்பங்களின் காணி என்று இராணுவத்தினர் வந்து நாடாளுமன்ற மேற்பார்வை குழுவில் நியாயப்படுத்துகிறார்கள். நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரதான் அவருடைய தலைமையின் கீழ்தான் தீர்வு தருவதாக அழைத்து விமலரத்ன தேரரின் நாகவிகாரையில் வைத்து 600 சிங்கள குடிகளின் காணி என பௌத்த சங்கம் வந்து ஊடக பதிவு ஒன்றை செய்திருந்தது. இதற்கிடையில் இந்த விகாரை அமைக்கப்பட்டுள்ள 7 ஏக்கர் காணி மட்டுமின்றி மீளவுள்ள 14 ஏக்கர் காணியையும் விகாரைக்கு வழங்க வேண்டும் என ராணுவ புலனாய்வாளர் ஒருவர் வந்து அதனுடைய தலைமையிலான அமைப்பு வந்து அரசு அதிபருக்கு கடிதம் எழுதியிருக்கிறது என்ற விடயமும் இங்கு சொல்லப்பட்டிருந்தது. ஆகவே பௌத்த சமய முன்னேற்றத்துக்கான சைத்தியம், புத்த மெதுரா, போதி, அன்னதான மடம், மடாலயம், ஓய்வு மண்டப வசதிகள், தியான மண்டபங்கள், பூங்கா போன்றவை அமைக்கப்பட வேண்டும் என்றும் அங்கு சொல்லுகிறார்கள். தங்கள் பூர்வீக நிலத்துக்காக இராணுவமும் புலனாய்வாளர்களும் பயங்கர தடுப்பு பிரிவு, பிக்குகள் என பல முனை அச்சுறுத்தல்களை மக்கள் எதிர்கொண்டிருக்கின்ற நிலையில் அரசியல்வாதிகள் தான் பிரச்சனை என்று பிக்குகளை வைத்து தீர்க்கலாம் என்று இந்த சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த கதை அசிங்கமாக இருக்காதா என்று சொல்லி இந்த அரசியல் ஆய்வாளர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஆக தீர்வு என்பது ஒரு விவாகரத்தை பூதாகாரமாக மாற்றுவதற்காகவோ அல்லது அது சார்ந்த ஒரு தரப்பை அச்சுறுத்தி வருவதாகவோ இருக்க போகிறதா? தீர்வு பிரச்சனை அழைப்பவர்களின் கடந்த கால செயற்பாடுகள் சொல்லும் அந்த தீர்வு எத்தகையது என்று. ஆக இங்கு சிந்திக்க வேண்டியது நாம், அதாவது தான் ஜனாதிபதி இந்த விவகாரத்தில் புத்திசாலித்தனமாக விலகி பொறுப்பை பேய்களிடம் பூதங்களிடம் ஒப்படைத்திருப்பது என்பதே மெய். அதாவது வந்து ஜனாதிபதி ஒரு பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும். ஆனா மாறாக இவர் என்ன சொல்லுகிறார், இது வந்து வடக்குல இருக்கக்கூடிய அரசியல் என்றது ஒரு விடயத்தை தாண்டி அவர்கள் இல்லை என்று சொன்னால் இலகுவாக போகும். அந்த இடத்துக்குரிய காணிக்குரிய சொந்தக்காரர்கள், காணி உரிமையாளர்கள், அதே போன்ற அந்த பிக்குவாக்களோடு சேர்ந்து கதைச்சு அவர்களே ஒரு தீர்வை பெற்றிருவார்கள் என்று. ஆனால் இந்த விடயத்தை தான் சொல்லுகிறார்கள், பேய்களிடமும் பூதங்களிடம் ஒப்படைத்திருப்பதுதான் மெய் என்ற ஒரு விடயம். ஆகவே அழுத்தம் கொடுக்கும் சக்தி அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்ற அப்பட்டமான வேண்டுகோளும் அடாவடித்தனமும் புரியும் பிக்குகளின் தலை மையில் தீர்வுமே இந்த விடயம் இனி எப்படி நகரும் என்பதை சொல்லி நிற்கிறது. ஆகவே இதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டிய தேவை ஈழத்தமிழர்களாகிய எங்களுக்கு இருக்கிறது என்பதை நாங்கள் பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது.
ஆகவே ஜனநாயக விரோதத்தை வெளிப்படுத்தும் அனுரவின் கருத்து என்ற ஒரு விடயத்தை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார். தமக்கு வாக்களித்ததால் தான் பிரதேச சபைகளுக்கு நிதி விடுவிக்கப்படும் என்ற ஜனாதிபதியின் கருத்து ஜனநாயக விரோதத்தை வெளிப்படுத்துவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்லியிருந்தார். நேற்று தினம் யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பை நடாத்தி தான் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். இதையும் விட இனவாதத்துக்கு இடமில்லை என்று கூறும் அனுர அரசை தையிட்டி விகாரைக்கு கட்டுமானத்துக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர் என்ற விடயத்தை முன்வைத்ததோடு, அன்று இந்த திஸ்ஸ விகாரை கட்டுமானம் ஆரம்பிக்கப்பட்ட நேரத்தில் குறித்த பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த போது விகாரையை அமைக்க நடவடிக்கைக்கு யாழ்ப்பாணத்தை தமிழர்கள் மதவாதம் பேசுவதாக கூறி சிங்கள மக்களை திசை திருப்பி விகாரையை கட்டி முடித்திருந்தார்கள். ஆனால் இன்று குத்துக்கரணம் அடித்து மக்களை ஏமாற்றி எமது மக்களின் நலன்களை முன்னிறுத்தி போராடும் தமிழ் அரசியல் கட்சிகள் மீது, குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மீது குற்றச்சாட்டை சுமத்தி அரசியல் செய்கின்றார்கள் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார்.
இனவாதத்துக்கு இனி இடமளிக்க மாட்டோம் என்ற கருத்தை சொல்லுகிறார். ஆனால் இந்த இனவாதிகள் என்ற அனுரகுமார திசாநாயக்கவே சொல்லுகின்ற தரப்புகள் தான் இந்த தையிட்டி விஹாரத்துக்கு வந்து மூல காரணமாக இருந்திருக்கிறது. அவைதான் இந்த சட்டவிரோதமாக அந்த விஹாரையை கட்டினது, பொதுமக்கள் பாதிப்படைய அடையக்கூடிய வகையில் வந்து செயல்பட்டது. அந்த பொதுமக்கள் வந்து தங்களுடைய உரிமைகளை பெறுவதற்காக தங்களுடைய சொந்த காணிக்கு திரும்ப செல்வதற்காக வந்து போராடுகின்ற பொழுது அந்த போராட்டத்தை வந்து இனவாதம் என்று சொல்லி, பௌத்தத்துக்கு மதவாதம் என்று சொல்லி பொய்யை கூறி சிங்கள மக்கள் மட்டத்தில் வந்து ஒரு மிக தவறான பொய்யான ஒரு பரப்புரையை வந்து செய்து வந்தவை. இன்றைக்கு அதே அனுரகுமார திசாநாயக்க எந்த தரப்புகளை வந்து இனவாதிகள் என்று சொன்னவரோ அதே இனவாதிகள் நடந்து கொண்ட விதத்திலே தான் இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்கம் நடந்து கொள்கிறார்.
இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து இந்த 6 மாசத்திலே வடகிழக்கை பொறுத்தவரையிலே, தமிழர்களை பொறுத்தவரையிலே, முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே இதுக்கு முதல் ஆட்சியிலே இருந்த இனவாதிகள் என்று அவரே சொல்லுகின்ற அரசாங்கங்கள் நடந்து கொண்டதுக்கும் கூட வித்தியாசமாக எந்த ஒரு விடயத்திலே கூட வந்து anura kumara dissanayake நடந்து கொள்ளவில்லை, அவருடைய அரசாங்கமும் நடந்து கொள்ளவில்லை. அனைத்து விடயங்களிலும் இதுக்கு முதல் ஆட்சியிலே இருந்த அரசாங்கங்களோடு முழுமையாக ஒத்துப்போகின்ற வகையிலே தான் அவரும் வந்து அவருடைய ஆட்சியும் வந்து நடந்து கொள்ளுகின்றது நம்முடைய மக்கள் தெளிவாக விளங்கி கொள்ளுவோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு வந்து தையிட்டி விவகாரத்தில் வந்து அரசியல்வாதிகள் தலையிடினம் என்று சொல்லி எங்கள் மீது வந்து அந்த போலி குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறதை நிப்பாட்டி அவேதானே சொல்லி நம்ம வந்து 6 மாசத்துக்கு முன்னம் அந்த பாராளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாண மக்கள் விசேஷமாக வடகிழக்கு என்று தான் பொதுவாக சொல்றவே, ஆனால் விசேஷமாக யாழ்ப்பாண மக்கள் வந்து தங்களுக்கு தான் ஆணையை கொடுத்திருக்கின்று அவைதானே சொல்லி நம் தங்களுக்கு தான் ஆணையை கொடுத்திருக்கின்ற தமிழ் மக்கள் அப்படின்னு ஏன் மற்ற அரசியல்வாதிகளை பற்றி கேட்பான்? அவே தங்களுக்கு ஆணையின் பிரகாரம் இந்த மக்களுக்கு வந்து நேர்மையாக நடந்து கொண்டு வந்து ஒரு முடிவை சொல்லலாமே, அறிவிக்கலாமே. அவை அறிவித்தால் வந்து இந்த அரசியல்வாதிகள் என்று சொல்ற எங்கள் போன்ற தரப்புகளுக்கு வந்து அதில் வந்து எந்த ஒரு இடத்துக்கும் ஒரு இடமும் வராது. நீங்களே வந்து எங்களை வந்து குற்றச்சாட்டி வந்து நீங்கள் செய்ய வேண்டிய எடுக்க வேண்டிய முடிவுகளை வந்து எடுக்காமல் விடுறீர்கள். நீங்கள் எடுக்காமல் விடுறதுக்காக காரணம், நீங்கள் இந்த அரசியல்வாதிகள் என்று குற்றச்சாட்டி நீங்கள் இந்த மக்களுக்கு துணையாக வந்து அவர்களுடைய உரிமைகளை பெறுவதற்காக அவர்களுக்கு குரல் கொடுப்பதற்காக வந்து துணையாக நிற்கிற எங்கள் மீது இந்த குற்றச்சாட்டுகளை நீங்கள் முன்வைக்கிறதுக்கான காரணம் நீங்கள் தான் அந்த இனவாதத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த இனவாதத்தை மூடி மறைச்சு தமிழனுக்கு ஒரு நியாயத்தை கொடுக்காமல் சட்டவிரோதமாக ஒரு இனவாதத்தின் அடிப்படையிலே தாங்கள் விரும்பின காணிகளை வந்து வேறு இனத்தவர்களுடைய காணிகளை தாங்கள் பறித்து கொள்ளலாம் என்று மிகவும் மோசமாக நடந்து கொள்ளுகின்ற இனவாத பிக்குமேரை காப்பாற்றுகின்ற வகையிலே தான் நீங்கள் செயல்படுகின்றீர்கள். அதை மூடி மறைக்கிறதுக்காக நீங்கள் இந்த தமிழ் கட்சிகள் இந்த மக்களுக்கு துணையாக மக்களுக்கு குரலாக செயல்படக்கூடிய எங்கள் போன்றவர்களை நீங்கள் மோசமாக வந்து பொய்யை கூறி தாக்குகிறீர்கள். இன்றைக்கு தையிட்டி விகாரை வந்து இராணுவத்தால் கட்டப்பட்டது. வடகிழக்கில் வந்து சட்டவிரோதமாக கட்டப்படுகின்ற ஒவ்வொரு விகாரையும் இல்லாட்டி ஆக்கிரமிப்பும் இராணுவத்தால் தான் முன்னெடுக்கப்படுகின்றது. பிக்கு ஒருவர் வருவர், ஆனால் அவர் அதை நடைமுறைப்படுத்துகிற முழுக்கம் வந்து இராணுவத்தால். அதுவும் திட்டமிட்ட வகையில் தான் நடக்குது. ஏன் இராணுவத்தை கொண்டு வரணும்?
ஒரு பிக்கு வந்து தன்னுடைய மதம் சார்ந்த நபர்களை வைத்துக்கொண்டு எதையும் செய்ய பார்க்கலாமே. இராணுவத்தை கொண்டு வருவதற்கான காரணம், ஏற்கனவே இந்த இராணுவம் தான் இந்த இனத்துக்கு எதிராக ஒரு இனப்படுகொலையை செய்தது, போர்க்குற்றங்களை முன்னெடுத்தது, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை வந்து முன்னெடுத்தது. ஆகவே மக்கள் அந்த இராணுவத்தில் வந்து ஒரு பயபீதியில் நிப்பினம். ஆகவே அந்த இராணுவத்தை வைத்து இந்த விவகாரங்களை செய்கின்ற பொழுது மக்கள் அதை எதிர்க்கிறதுக்கு துணியம் விரும்ப மாட்டினம், முன்வர விரும்ப மாட்டினம் என்ற ஒரு நம்பிக்கையில தான் இந்த அரசாங்கமும் வந்து அதே இராணுவத்தை வைத்துக்கொண்டு இந்த காரியங்கள் அனைத்தையும் வந்து முன்னெடுத்து கொண்டிருக்கின்றது. இதுதான் உண்மை.
ஆகவே உண்மையில் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தையிட்டி விகாரை சார்ந்து கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக அழுத்தங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதற்கான தீர்வு எந்த ஒரு ஆட்சியாளர்களோ இல்லாட்டி ரணில் அரசு கொடுக்கையில், இப்ப அனூர் அரசு கொடுக்கையில், இது இருக்கக்கூடிய தலைமை அதிகாரிகள் கொடுக்கவில்லை, தமிழ் அரசியல்வாதிகள் இதை பெற்றுக் கொடுக்கவில்லை. தமிழ் மக்கள் தங்களுடைய காணி உரிமையாளர்கள் தொடர்ச்சியாக காணி வேண்டும் வேண்டும் என்ற ஒரு விடயத்தை வலியுறுத்தி போராட்டங்கள் நடத்துகிறார்கள், பேச்சுவார்த்தை நடத்துகிறது. ஆனால் எந்த ஒரு விடயமும் இல்லை, எல்லாம் அப்படியே இருக்கிறது. இப்படி இருக்கின்ற பொழுது காணிக்கு இப்பொழுது புது கதை, சிங்களவர்களுக்கு இந்த காணி இருக்குது. ஆகவே தமிழ் மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த 14 ஏக்கரும் தேவை, என்னென்ன மடாலயம் கட்ட வேணும், தியான மண்டபம் கட்ட வேணும், அப்படி இப்படி நிறைய விடயம் சொல்லுகிறார்கள். ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த காணி சார்ந்தான தீர்வு எப்படி நகரப் போகின்றது என்பதை. மற்றும் ஒரு பதிவூடாக சந்திப்போம். வணக்கம்.